Hi everyone, this is Madhu here, your Madhubala. Hi all you beautiful ladies, beautiful girls. Happy Women's Day to all of you. Industry பெண்களுக்கு எப்படி பிளேஸ் கொடுத்துருக்காங்களன்னா, ஆக்சுவலி இப்போ நிறைய ரோல்ஸ், நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால, like Netflix, Amazon, Alt Balaji, எவ்வளோ பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ வந்து அப்போ எப்படி இருந்ததுன்னா, ஒரே ஒரு டைப் ஆஃப் இந்த சினிமா மட்டும் இருக்கும். So you know the roles also இப்போ வந்து டெலிவிஷன்லேருந்து எடுத்து இவ்வளோ பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால எவ்வளோ different different movies and script and stories makers are explore பண்ணுறாங்க. அதில் வந்து விமென்க்கு வந்து நிறைய ரோல்ஸ் அண்ட் நிறைய சான்ஸ் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, any age group, any size and shape, any any kind of person has a role. ஒரு முதல்ல எப்படின்னா ஒரு கிளீஷே இருக்கும், நம்ம கல்யாணம் ஆனப்புறம் வேலை பண்ண முடியாது, ரோல் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம we don't look young enough, mother ஆகிட்டோன்னா வந்து பாட்டி ரோல் தான் கிடைக்கும், அந்த மாதிரி. அதுவும் ரெண்டு படத்தை பண்ணி பண்ண அப்புறம் மூணாவது படத்துலேருந்து கிடைக்காது, அந்த மாதிரிலாம். இப்போ அப்படி இல்லை. அந்த ஏஜோட அந்த இஷ்யூ விமனோட கரியரில் ஜோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எது இருந்ததோ அந்த ஏஜோட விஷயம் அது கொஞ்சம் டல்லாக இருக்குது. இப்போது எல்லாருமே மேரி பண்ணிட்டு மேரேஜ் பண்ணிட்டு எல்லாருமே மதர்ஹுட்க்கு அப்புறம் நல்ல நல்ல ரோல்ஸ் பண்ணுறாங்க, வேறு வேறு பிளாட்ஃபார்மில் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயம் நம்ம இண்டஸ்ட்ரிக்கு அண்ட் விமன் ஆக்ட்ரஸஸ்க்கு. நான் ஒருத்தரையுமே ரோல் மாடலாக கன்சிடர் பண்ணல. அது சொல்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் ஆனால் நிறைய ஆக்ட்ரஸ் என்ன அட்மயர் பண்ணியிருக்கேன். ஸ்ரீதேவிஜி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ், என்னோட கசின் ஹேமாஜி அவங்க அவங்களோட படம் சீதா ஒரு கீதா என்னோட ஃபேவரெட். அவங்க டபுள் ரோல் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆஸ் அன் ஆக்ட்ரஸ் நான் நிறைய பேரை பார்த்து என்ஜாய் பண்ணி ரசித்து I became an actress. But role மாடலுங்கிறது வந்து அது வந்து வேறு பொசிஷன், அந்த மாதிரி நான் ஒருத்தரையுமே ஏற்றுக்கல. இன்ஃபேக்ட் இப்போது நான் வந்து ஹேமாஜிக்கு நிறைய மதிப்பு தரேன், என்னோட கசின் அவங்க, என்னோட ஃபேமிலி. ஏன்னா not only because of an actress, அவங்க எப்படி அவங்களோட லைஃப்பை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி டான்ஸர் டான்ஸ் பேலேஸ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி பாலிட்டிஷியன், அவங்க எப்படி அவங்க ரெஸ்பெக்ட், அவங்களோட கிரேஸ்ஃபுல்லாக ஏஜ், அவங்க இந்த ஏஜ்லேயும் அவங்க எப்படி கிரேஸ்ஃபுல்லாக தன்னை தானே கண்டக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்த்து இப்போது now I consider her like a role model. இது வந்து என்ன எனக்கு ரொம்ப ஸ்பிரிச்சுவலான கொஸ்டின் இது. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எப்போவுமே ஆக்ட்ரஸ் ஆகணுன்னு தான் ஆசை. ஆனால் ஒரு காலத்துக்கு அப்புறம் நான் என் அப்பா அம்மா கிட்ட சொல்கிறதுக்கே பயந்தேன். Because அவங்க வந்து இந்த ப்ரொஃபஷனை வந்து கண்டோன் பண்ணல. அவங்க என்ன ஆசைப்பட்டாங்கன்னா, என்னோடய பிரதர் என்ஜினியர் ஆனால் நான் வந்து டாக்டராக ஆகணும், படிக்கணும், ஏதாவது ஜாப் பண்ணணும் டாக்டராக, இல்லை மேரேஜ் ஆகி செட்டில் ஆகணும், அப்படி தான் அவங்களோட நார்மல் ட்ரீம்ஸ் இருந்தது. ஸோ நான் எப்படி எனக்கு வந்து காட் ஃபாதர் அந்த மாதிரிலாம் ஒருத்தரும் கிடையாது இண்டஸ்ட்ரியில். ஸோ வந்து எனக்கு சினிமாவில் அண்ட் ஃபர்ஸ்ட்லி நான் வந்து எனக்கு நிறைய self doubt and low self esteem அந்த இஷ்யூஸ்லாம் இருந்தது. நம்மக்கிட்ட அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கா, நான் you know actress ஆக முடியுமா இல்லையா, அப்படி இப்படிலாம். ஸோ சொல்லறதுக்கே நான் பயந்தேன். But heart of heart I always desire to be an actor. Just didn't have the courage even to tell myself or to tell anybody. But uh, as luck would have it, as destiny would have it, என்னோட ஃபாதர் வந்து ப்ரொடியூசர். அவங்களோட செட்டில் யாரோ இன்னொரு டைரக்டர் என்னை பார்த்து உங்கள் பொண்ணை நான் லான்ச் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டு, எங்கள் ஃபாதர் ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட ரிஃப்யூஸ் பண்ணி அப்புறம் என்கிட்ட சும்மா அப்படி சொன்னால் நான் வந்து இல்லைப்பா நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு அப்போ தான் தைரியமாக ஃபஸ்ட் டைம் எங்கள் ஃபாதர்கிட்ட சொன்னது அந்த டயத்தில் தான். ஸோ அப்படி நான் அந்த படத்துக்கு நான் கொஞ்சம் என்ன அவங்க ட்ரைனிங்லாம் பண்ண வச்சாங்க. சின்ன வயசில் அந்த நம்ம யங் பிளட் you know ஒரு சக்ஸஸ் ஆன அப்புறம் நம்ம வந்து தலை தெரியாமல் அப்படி you know ஒரு ப்ரைடு வந்துடும், நீ என்ன இப்படி பண்ணல நான் அப்படி பண்ண அப்படின்னு. பட் ஆனால் இப்போ என்ன when I look back it's okay, you know this is how life goes. அந்த பர்சன் என்னை ரிஜெக்ட் பண்ணலைன்னா நான் ஆக்ட்ரஸே ஆயிருக்க முடியாது. ஸோ நான் நிறைய கிராட்டிடியூட் அந்த பர்சனுக்கு தான் நான் தருவேன். ஏன்னா அது வரைக்கும் நான் என் அப்பாக்கே சொல்கிறதுக்கு பயந்துருந்தேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ செல்ஃப் டவுட் இருந்தது. எனக்கு இருக்கா, எனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா, ஆக்ட் பண்ண வருமா, நான் சரியாக இருக்கேனா, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கேனா, ஆக்டர் பண்ண முடியுமா அப்படின்னு இவ்வளோ செல்ஃப் டவுட்டாக இருக்கிறச்சே யாரோ பார்த்து உன் டாட்டரை நான் லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ரிஜெக்ட் பண்ணாலோ இல்லையோ அது வேற விஷயம். பட் அவர் என்னை அந்த இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்தது அந்த கட்ஸ் எங்கள் அப்பாக்கே அப்போ தான் தெரிஞ்சுது. So I have lots to thank to him. See, இதுக்கு வந்து ரொம்ப ஆப்வியஸான ஆன்சர் வந்து ரோஜா. ஏன்னா ஜென்டில்மேனாக இருந்தாலும் சரி, பாஞ்சாலங்குறிச்சியாக இருந்தாலும் சரி, எல்லாம் அந்தந்த டயத்தில் வந்தது ஹிட் ஆச்சு போச்சு. ரோஜா வந்து என்னை வந்து நேஷ்னல் லெவலில் ஹிந்தியில் ரிலீஸ் ஆனப்புறம் இன்றைக்கும் ஹிந்தி பஞ்சாபில் போனாலும் சரி, இல்லை கேரளாவில் போனாலும் சரி, ரோஜா படத்தில் என்னை ஞாபகம் வச்சுக்கிறாங்க. ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படம் அந்த டயத்தில் வந்து நான் ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்திருக்கேன். ஸோ மைண்டெல்லாம் அவ்வளோ நான் வந்து இது வந்து பெரிய படம் பண்ணுறேன், டைட்டில் ரோல் பண்ணுறேன், ஐயோ பெரிய பெரிய ஆளுங்கள் இருக்காங்க, அந்த தாட்டெல்லாம் இல்லை. நான் மட்டும் சும்மா ஒரு நியூ அவர் சொல்லி கொடுப்பார், சுஹாசினி அவங்க எனக்கு டைலாக் படிப்பாங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இந்த எப்போவுமே இந்த மைண்டு தான் எல்லாமே கெடுக்கும். நம்ம எவ்வளோ திங்க் பண்ணுறோமோ அங்கே தான் ப்ராப்ளம். திங்கே பண்ணாமல் என்னோடய கரியர் நான் வந்து அப்படியே ஸ்மூத்தாக நிறைய பெரிய பெரிய பா இப்போ திங்க் பண்ணுறேன். சங்கரோட பண்ணியிருக்கேன், கேபி சரோட பண்ணியிருக்கேன், ராகவேந்திர ராவ் காரோட பண்ணியிருக்கேன், மணி சரோட பண்ணியிருக்கேன், பெரிய பெரிய ஆக்டர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸோட பண்ணியிருக்கேன். இப்போது எனக்கு தெரியறது அது அதோட மகிமை. பட் அப்போது வேலை பண்ணுற டயத்தில் எனக்கு அவ்வளோவா நான் இதற்கெல்லாம் தாட் கொடுக்கல.
I think அதனால தான் I think I did also well. ஏன்னா ரொம்ப தாட் கொடுத்தா we don't do too well. He was very very new. Our actually ஆக்டரே இல்லை. அதனால தான் I think Mani sir வந்து அவரை ரோஜாவில் காஸ்ட் பண்ணான்னு நினைக்கிறேன். Because Mani sir didn't want an actor, he wanted somebody அப்படியே ஒரு அந்த மாதிரி ஒரு அவர் அவ்வளோ நேச்சுரலாக இருந்தது. I think அதான் அவரோட U S P, because he is not an actor. ஏன்னா நம்மலாம் ஆக்டிங் ஒரு ப்ரொஃபஷனல் வந்துட்டோம்னா எல்லாமே ஆக்டிங் பண்ணுவோம். But because he was not the normal actor, he was so natural that the whole country loved him. And அவரோட பேசுகிற டைலாக் டெலிவரி, அவர் அவரோட பாஸ்டர்ஸ், அவரோ அவரோட பாடி ஜெஸ்டர்ஸ் எல்லாமே ஒரு நான் ஆக்டர் மாதிரி இருந்தது. அதனால தான் I think he became a super hit. And அவருக்கும் எனக்கும் பெரிய it was a very nice friendly rapport, because அவர் படித்தவர், you know is he used to tell me a lot of in information, snow பற்றி, சன் பற்றி, எதை பற்றி என்னாலும் அவருக்கு தெரியும். So he was a very interesting person. நதியே நீயானா கருணானே, சிறு பறவை நீயானா உன் வானம் நானே. இல்லை, எனக்கு வந்து ஆஷா போஸ்லேஜியோட சாங்ஸ் வந்து அவங்க பாடுவாங்கல்ல, அதை வந்து என்னோட ஸ்டைலில் பாடணும்னு எப்போவுமே ஆசை. ஸோ அவங்களோட ஃபிலிம் சாங் அவங்க பியூட்டிஃபுல்லாக பாடியிருப்பாங்க. நான் வந்து ஆஷா போஸ்லேயோட கம்பேர் பண்ண முடியாது. பட் அவங்க பாடியிருக்கிற பாட நான் இந்த மாதிரி என்னோட ஸ்டைலில் பாடுவேன். அதான் என்னோட பேஷன். जाने जा ढूंढता फिर रहा हूँ तुम्हें रात दिन, मैं यहाँ से वहाँ, तुमको आवाज दूं, छुप रहे हो कहाँ, मैं यहाँ, तुम कहाँ, मैं यहाँ. <laughs> எனக்கு என்னோட ஃபேவரட் ஆக்டர்ஸ் சில பேர் இருக்காங்க. அவங்களோட அந்த டயத்தில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. ரஜினி சார், விஜய் சார், அவங்களோட நான் ஆக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நல்ல ரோல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி வந்ததுன்னா நான் டெஃபினட்டாக திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருப்பேன். நான் எதுவுமே பண்ணல. நான் வந்து நான் என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு கூட நான் யாருன்னு தெரியாது ஸ்கூலில். அவ்வளோ ஷை, பயந்துண்டு ஸ்கூலில் கிளாஸில் நின்றுண்டு ஆன்சர் தரமாட்டேன்.
ஸ்டேஜில் போய் நடிக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து ஆடிஷனுக்கு போக மாட்டேன். ஆனுவல் ப்ளே என் தம்பிக்கு ஆக்டிங் சொல்லி கொடுப்பேன் வீட்டில். அவன் நடிப்பான், அவன் ப்ரைஸ் வாங்கின்னு வருவான். நான் ரூம்குள்ளே உட்காந்து தம்பிக்கு இப்படி நீ பேசு, இப்படி இது சொல்லு அப்படின்னு அவ்வளோ பயந்தவோ I became an actress. And today நான் சரியாக பாடாட்டாலும் உங்கள் கேமரா முன்னாடி உட்காந்து நான் பாடுறேன். விட்டுருப்பேன், நான் என்னோட டியூன் போயிருக்கோம். ஏன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, தப்பாக பாடியிருக்கலாம், நிறைய பேர் தப்பு கண்டுபிடிக்கலாம். ஆனால் அந்த பயங்கிறது போச்சு. அதனால நான் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு லைன் எப்போவுமே நான் ஒன்று ஃபாலோ பண்ணுவேன். I am like this அப்படின்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா I can be anything that I want to be. I am not like this. நான் அப்படி இருந்தேன், இப்படியும் இருக்கேன், அப்படியும் இருப்பேன். So I don't define myself. எல்லாரும் அதான் கேட்குறாங்கப்பா. தெரியலப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. நான் வந்து சில விஷயங்கள் டெய்லி பண்ணுறேன், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுவேன். எவ்வளோ முடியறதோ அவ்வளோ கம்மியாக சாப்பிடுவேன். ரொம்ப கம்மியாகவும் சாப்பிட மாட்டேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஆக்டிவான பர்சன். நிறைய எப்போ பார்த்தாலும் மூவ்லேயே இருப்பேன், டான்ஸ் ஆடிகிட்டே இருப்பேன். ஸோ அதான் balance. I think I think more than that I think நான் பிளெஸ்ட். ஐ மீன் எங்கள் அப்பா ஜீன்ஸ், அம்மா ஜீன்ஸ் ஏதாவது இருக்கும். ஏன்னா இதுக்கு நான் என்ன சொல்லுறது, ஏன்னா எனக்கே தெரியாமல் இப்படி இருக்கேன். நான் ரொம்ப ட்ரை பண்ணி இப்படி இல்லை. ஜெயலலிதா அம்மா அவங்க பற்றிலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து பாலி பொலிட்டிக்கலி பேஸ்ட் கிடையவே கிடையாது. இது வந்து டோட்டலி ஒரு ஃபிக்ஷன், இது ஒரு ஸ்டோரி. அண்ட் என்னோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அதோட டபுள் ஃபிக்ஷன். கம்ப்ளீட்டாக வந்து இன்ஸ்பிரேஷனே எடுத்துக்கல எங்கேருந்துமே. இது நான் எப்படி இந்த கேரக்டரை நான் இமேஜின் பண்ணேனோ, என்னோட டைரக்டரும் அவர் எனக்கு எப்படி என்னோட டிஸ்கஸ் பண்ணி சொல்லி கொடுத்தாரோ அது அதோட ப்ரொஜெக்ஷன் தான் இது. ஸ்பெஷல் என்னென்னா, நான் ஹிந்தியில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் சவுத்தில் அண்ட் தமிழில் நெகட்டிவாக பண்ணினதே கிடையாது, ஆன்டிகனிஸ்டாக பண்ணினதே கிடையாது. என்னோட இமேஜே வந்து ஒரு ஸ்வீட் கேர்ள் அப்படி தான் ஒரு இமேஜ். அதை தள்ளி இவ்வளோ அதை தள்ளி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ரோல் இது. அதான் இந்த படத்துக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷல் இது. ஆமாம், நான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து கன்னடா, மலையாளம் எல்லா இடத்துலையும் வேலை பண்ணி, பட் தமிழில் நான் பண்ணின ஃப்ரெண்ட்ஸு அவங்க என்னோட இன்றைக்கும் best friends. Ramya Krishnan, Khushbu, dance master Brinda, designer Anu and Radhika, இவங்க இவங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
I fell in love at that time, and வந்து எனக்கு வந்து I wanted to start a family. You know, I've always wanted to be a mother. Businessman, family business, businessman. ஆமாம், அண்ட் வந்து ஐ I decided இண்டஸ்ட்ரியிலேன்னு ஒருத்தர் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு டிசிஷன் வேறு அந்த டயத்தில் நான் பண்ணேன். Because I don't know why. இப்போது இண்டஸ்ட்ரி பற்றி நெகட்டிவாலாம் பேசுகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. பட் அந்த டயத்தில் சில எக்ஸ்பீரியன்சஸில் என்னோடய மைண்டில் ஒரு டிசிஷன் இருந்தது, கல்யாணம் பண்ணிக்கணும் அண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா ஒருத்தரையும் பண்ணிக்கக்கூடாது. ஸோ அது மாதிரி கரெக்டாக ஆகிடுச்சு நான் நினச்ச மாதிரி. அமையா வந்து எயிட்டீன், கேஆ சிக்ஸ்டீன், ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. அமையா டுவெல்த்தில் படிக்க போகிறவங்க, கேஆ டென்த்து டென்த்தில் இருக்காங்க. கேயா வந்து மியூசிக்கலி டான்ஸில் ரொம்ப இது ரொம்ப she is very good. And Amaya wants to be an actress. ரெண்டு படம், ஒன்று சீதா ஒரு கீதா, ஓகே, அண்ட் ஒன்று லால் பத்தர், ஹிந்தி. அவங்க ஹிந்தியில் தான் பண்ணியிருக்காங்க. லால் பத்தர்ந்து பண்ணாங்க. அந்த படத்தில் அவங்க பண்ண role I would love to do. All you beautiful people, please, please pray for me and give me lot of love. And I want to be with you. I want to do good work for you. So, நிறைய படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், பண்ணுவேன். And I'll come back again before you. And இப்போதைக்கு please watch Agni versus Devi and give it your thumbs up.